உடனுக்குடன் நேரலை. தென்காசி மாவட்டம் குற்றாலம் பகுதியில் உள்ள அனைத்து அருவிகளிலும் சுற்றுலா பயணிகள் ஆனந்த குளியலிட்டு வருகின்றனர். அந்த காட்சிகளை உடனுக்குடன் நேரலையில் தற்போது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நேற்று இரவு லேசான சாரல் மழை பெய்ததால் இயற்கையின் அழகை கண்டு சுற்றுலா பயணிகள் ரசித்து வருகின்றனர். விடுமுறை நாளான இன்று நீண்ட வரிசையில் காத்திருந்து சுற்றுலா பயணிகள் குளியலிட்டு மகிழ்ச்சி அடைந்து வருகின்றனர். உடனுக்குடன் நேரலையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் ரஞ்சித். ரஞ்சித், இப்ப குற்றாலத்தில் சுற்றுலா பயணிகளின் வருகை எப்படி இருக்கிறது?
நிச்சயமாக பூர்ணிமா, அதாவது தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை ஒட்டியுள்ள பகுதிகளில் நேற்று இரவு முதல் லேசான சாரல் மழையுடன் கூடிய இதமான சூழல் நிலவி வரும் நிலையில் தற்போது குற்றாலம் பகுதியில் உள்ள அனைத்து அருவிகளிலும் தண்ணீரானது சீராக கொட்டி வருகிறது. குறிப்பாக குற்றாலம் பகுதியில் உள்ள குற்றாலம் மெயின் அருவி, ஐந்தருவி, பழைய குற்றால அருவி, சிற்றருவி, புலியருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் தற்போது தண்ணீரானது சீராக கொட்டி வரும் நிலையில் சீராக கொட்டி வரும் தண்ணீரில் குளிப்பதற்காக ஏராளமான சுற்றுலா பயணிகள் தற்போது குற்றாலம் பகுதியில் உள்ள அருவிகளில் குவிந்து வருகின்றனர். குறிப்பாக இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குற்றாலம் பகுதியில் உள்ள அருவிகளில் குவிந்து வரும் நிலையில் குற்றாலம் மெயின் அருவியில் நீண்ட வரிசையில் காத்திருந்து தற்போது சுற்றுலா பயணிகள் குளித்து வருகின்றனர். மேலும் தற்போது சுற்றுலா பயணிகள் கூட்டம் என்பது குற்றாலம் பகுதியில் அளவுக்கு அதிகமாக காணப்பட்டு வரும் நிலையில் அந்த பகுதியில் கூடுதல் போலீசார் பாதுகாப்பு பணியில் அமர்த்தப்பட்டு கண்காணிப்பு பணி தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ரஞ்சித்.